திமுக கூட்டணியில் CONGRESS, கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து திமுக தரப்பில் ஏற்கனவே இரண்டு கட்ட பேச்சு நடத்தி முடித்துவிட்டது. ராமநாதபுரம் தொகுதி முஸ்லிம் லீக் கட்சிக்கும், நாமக்கல் தொகுதி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. CONGRESS, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மக்கள் நீதி மய்யத்துடன் தொகுதி பங்கீடு பேச்சு மார்ச் மூன்று வரை நீடிக்கும் என எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் நாளைக்குள் தொகுதி பங்கீடு எண்ணிக்கை குறித்து CONGRESS இறுதி செய்ய வேண்டும் என திமுக தரப்பில் கெடு விதித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. தமிழக CONGRESS தலைவராக அழகிரி இருந்தபோது திமுகவிடம் பனிரண்டு தொகுதிகளின் பட்டியல் வழங்கப்பட்டது. அழகிரி மாற்றப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக மூன்று தனி தொகுதிகள் என மொத்தம் பதினைந்து தொகுதிகளை கேட்க தமிழக CONGRESS விரும்புவதாக அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கூறுகின்றனர். CONGRESS தேசிய தலைவர் கார்கே, தமிழக CONGRESS மேலிட பொறுப்பாளர்கள் அஜோய் குமார், ஸ்ரீவல்ல பிரசாத், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டசபை CONGRESS தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் டெல்லியில் ஆலோசனை நடத்தினர். தமிழக CONGRESS உக்கு ஆறு தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் சேர்த்து மொத்தம் ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு தலைவர் டி ஆர் பாலு கூறியதாக அஜய்குமார் கூறியுள்ளார். திருவள்ளூர், ஆரணி, கரூர், விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய முடியாது. அதற்கு பதிலாக வேறு தொகுதிகளை தரவும் திமுக முன்வந்துள்ளது. சிட்டிங் எம்பிக்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு மறுத்தால் அதிருப்தியில் சிலர் பாஜகவுக்கு ஓட்டம் பிடிக்க வாய்ப்பு இருப்பதால் மீண்டும் அதே தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற CONGRESS விரும்புகிறது. அதே சமயம் CONGRESS இடம் பறிக்கப்படும் தொகுதிகளை மக்கள் நீதி மய்யம், தேமுதிக அல்லது மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய திமுக திட்டமிட்டுள்ளது. நாளை திமுக CONGRESS இடையே தொகுதி உடன்பாட்டை முடித்து மார்ச் ஒன்றில் முதல்வர் ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளில் கூட்டணியை அறிவிக்க திமுக முடிவு செய்துள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.